வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். என்னை கண் பரப்பா முருகா, எப்பொழுது நீ வருவாய், உன் திருமுகத்தை காண்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த இடத்தில் வள்ளியாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். வருவாய் வருவாய்னு வருவாய்க்காக தான் இவ்வளவு பாடா இருக்கு. வருவாய் மட்டும் வேணாம் நினைச்சிட்டோம்னா வருவோமா?
வீட்டிலே இருந்துக்கலாம்ல.
வருவாய் வேணும்னு நினைக்கிறதுக்காக தான் எல்லா இடத்துலையும் தெரிஞ்சு அலைகிறோம். இருந்தாலும் முருகப்பெருமான் இங்க வருவார் என்கின்ற நம்பிக்கையோடு எப்படி நேற்று போயிருந்த ஊரும் இதே மாதிரிதான் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து திருவிழா கொண்டாடி இது மாதிரி பூக்குழியெல்லாம் வச்சு எல்லாரும் கும்பிட்டாங்க.
எங்கே
தளிஞ்சிங்கிற ஊரு கல்லல் பக்கத்துல. இன்னைக்கு அதே போல வந்திருக்கேன்னு சொல்லும் பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சில இடங்கள்ல இப்படி ஒற்றுமை இருக்குன்னு நினைக்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ஒற்றுமை மட்டும்தான். ஒற்றுமை இருந்தா எல்லாரும் நல்லா இருக்கலாம். நீங்க நல்லா இருக்கிறது எனக்கு பொறுக்கல அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா அது நல்லா இருக்காது. இருந்தாலும் கூட ஏன் மனசுக்குள்ள அவர் வந்தா எப்படி இருக்கும்? தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க, நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க, நான் உன்னை கண்ட அந்த காலங்கள் வாழ்க, உந்தன் பூம்பாதம் போகின்ற பொன் வீதி வாழ்க, தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவரை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க, நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க, நான் உன்னை கண்ட அந்த காலங்கள் வாழ்க, உந்தன் பூம்பாதம் போகின்ற பொன்வீதி வாழ்க.
தென்றலிலே நடந்து வந்த தேவ மங்கை வாழ்க.
நட்சத்திர மண்டலத்தில் நமக்கொரு மண்டபமா உன் பெயரை எழுதி வைக்கிறேன், உன்னழகை தொழுது வைக்கிறேன். நட்சத்திர மண்டபமா நமக்கு அது தேவையில்லை, மண்ணுலகை எழுதி வைக்கிறேன், மடியில் விருந்து வைக்கிறேன். இலையிட்டு விருந்திலே ஆறு சுவைதான், இளமையின் விருந்திலே நூறு சுவைதான். அடக்காதல் பாதி காமம் பாதி கவிஞர் நமக்கு சொன்னதுதான்.
தென்றலிலே
தென்றலுக்கு கொடுத்தை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க.
பறவைகள் பறந்து செல்ல பள்ளமிடு வானில் இல்லை, நீயும் நானும் பறவை ஜாதியே, நிம்மதிக்கு தடைகள் இல்லையே. சொல்லுக்குள்ளே இருக்கும் பொருள் சொல்லை விட்டு பிரிவதில்லை, சோகமெங்கு வருவதில்லை, சூரியனில் இரவு இல்லையே. கன்னியது பேரிலே கவியரங்கும், காதல் பற்றி பாடினார் தமிழ் வணங்கும். அடக்காவன் சாலை எங்கும் நாள் காதல் ரதங்கள் சுற்றி வரும். தென்றலுக்கு மேடை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க, பூவோடு வந்த இந்த பொன்மாறன் வாழ்க, நீ வாழும் மண்ணில் அட நான் கூட வாழ்க, நம் பூந்தேறு போகின்ற பொன்வீதி வாழ்க. தென்றலிலே
நடந்து வந்த தேவ மங்கை வாழ்க,
தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க. நன்றி அப்பா. ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாக நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு பிள்ளையா சுந்தரவல்லிங்கிற பேரோட இந்த இடத்துல வந்து நிக்கிறது நான் தான். ஏமா ஏழு பிள்ளை ஆம்பளை பிள்ளை சரித்தேன், எட்டாவது பிள்ளை பிறந்ததா கேள்விப்படவே இல்லையே. அப்பா ரொம்ப நாள் வேண்டுதல் முருகப்பெருமான் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு, முருகா ஏழு பிள்ளை ஆண் பிள்ளை இருக்கு, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை எனக்கு இருந்தா நல்லா இருக்கணும். அப்ப அப்பாவுடைய வேண்டுதல்னாலையும் முருகனுடைய கருணையினாலையும் வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளம். அப்படி ஒரு பள்ளத்துல ஒரு குழந்தையை கண்டெடுத்து கொண்டு வந்து எல்லாரும் இவ்வளவு நாள் வளர்த்திருக்காங்க. அந்த பிள்ளை நான் தான். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. சொல்வது வாசகம் பெரிதல்ல, அந்த வாசகத்தின் வார்த்தைகளை காப்பாற்றுவதே வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணுக்கு தெரியாததுதான் தெய்வம், கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வம் தான் தாயும் தந்தையும். அப்பா அம்மா உயிரோட இருக்கையில கண்டுக்கிறவே மாட்டோம். இறந்து போனதுக்கு பிறகு நினைப்போம், ச்சே எங்க அப்பா எப்பேற்பட்டவருப்பா, அப்பா இருக்கும்போது தெரியலையே, எங்க அம்மா எவ்வளவு நல்லா என்னை பாத்துக்குவாங்கப்பா, அவங்கள பத்தி அப்ப புரியலையேன்னு இறந்ததுக்கு பிறகு நினைப்பதை விட உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்களோடு பாசமா இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப
ஒரு உதாரணத்துக்கு ஒரு படம் பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. அண்ணன் லட்சுமணன் அண்ணன் படம் பார்க்கும் பொழுது ஒரு கணவன் மனைவி புதுசா திருமணம் நடந்தவங்க.
சொல்லுங்கக்கா. சரி. ஆ
அந்த மனைவியை பார்த்த உடனே காலையில குளிச்சு தலை முழுக்கி கொண்ட போட்டு வீட்டுக்காரருக்கு கொண்டு வந்து காப்பி கொடுத்து எந்திரிங்கன்னு எழுப்பி விடுறது பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
சரி, மகிழ்ச்சியா இருக்கும்,
அவங்க வேலைக்கு போகும்போது வேலைக்கு அனுப்பிவிட்டு போயிட்டு வாங்கன்னு இப்படி டாட்டா காட்டும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா.
அப்ப படத்துல பார்க்கும் பொழுதே மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கே, வாழ்க்கையில உண்மையாவே நடந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இந்த விஷயம் எத்தனை வீட்டுல நடக்குது?
சில பேர் வீட்டுலதான்
ஏன், என்ன காரணம்?
என்ன காரணங்க?
புரிதல் இல்ல.
ஆ
புருஷனை பொண்டாட்டி புரிஞ்சுக்கிறதுல, பொண்டாட்டிய புருஷன் புரிஞ்சுக்கிறதுல, ரெண்டு பேருக்குள்ள மட்டும் ஒரு புரிதல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாகுற நாள் வரையும் ஒருவரை விட்டு ஒருவர் புரிய மாட்டாங்க.
இருந்துச்சுன்னா
ஒருவேளை புருஷனுக்கு புரியல, அந்த பொண்டாட்டியை மதிக்கலன்னு வச்சுக்கோங்க. ஒரு புள்ள நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, குழந்தை சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, அது போற வழி தவறா இருக்குன்னா திருத்த வேண்டியது யாருடைய கடமை?
யாரோட கடமை?
அம்மாவோட கடமை.
கண்டிப்பாங்க.
புருஷன் சரியில்லைன்னா திருத்த வேண்டியது யாரோட கடமை? பொண்டாட்டியோட கடமை. திருத்தி தான் பார்ப்போமே, முயற்சி பண்ணலாம்ல.
திருத்திருங்க, முயற்சி பண்ணலாங்க.
அந்த முயற்சி பண்ண மாட்டோம்.
ஏன்?
சரி இப்படித்தான் இருக்கமே, சொன்னது கேட்க ஒண்ணு அன்பால சொல்லி கேட்கணும், இல்ல அடிச்சாவது சொல்லணும், இல்ல அழுதாவது சொல்லணும், இல்லைன்னா முகரையில முடிக்க கூடாது.
சரி, ஆமாங்க, கேட்கணும். ஆமா,
எனக்கு வரப்போற மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளையா இருப்பார் நான் சொல்றேன், நீங்க கேளுங்க.
எங்க சொல்லுங்க.
காதலிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, இந்த காதலை பெத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க சம்மதத்தோட செய்யறாங்க பாருங்க, அதுலதான் சந்தோஷம் இருக்கு. இப்ப ஏன் இதை நான் சொல்றேன்னா, இப்ப ஒரு பொருள் எல்லாருக்கும் தெரியுற மாதிரி கொடுத்தா அது ஊரறிய கொடுக்கறது கௌரவ பொருள். யாருக்குமே தெரியாம எடுத்துக்கிட்டோம்னா அது திருட்டு பொருள் தானே. அப்ப ஊரறிய ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணா அது கௌரவம். யாருக்குமே தெரியாம ஓடி போறாங்களே, அதுக்கு பேர் என்ன? திருட்டு கல்யாணம் தானே, திருட்டுத்தனம் தானே. அதையும் கல்யாணம் பண்றாங்களே எப்படி? ஊரறிய பண்றது கல்யாணம், யாருக்குமே தெரியாம பண்றது திருட்டுத்தனம்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே. என்னப்பா சம்மதிக்க வைக்க முடியலன்னா அந்த காதல் எதுக்குன்னு கேக்குறேன். அது அப்ப தெரியாது, பெத்தவங்க படிச்சு படிச்சு சொல்லுவாங்க, அத்தா உனக்கு இந்த வேலை வேணாமடி, ஆம்பளை புள்ள தவறு பண்ணான்னா குடும்பத்தை மட்டும் பாதிக்கும், பொம்பளை புள்ள தவறு பண்ணா அவர் அவ பாரம்பரியத்தையே பாதிக்கும், நாளைக்கு உனக்கு பிறகு உன் பிள்ளைக்கு பிறகு உன் பேரன் பேத்தி முத கொண்டு பேசுவாங்க, வேணான்னு பெத்தவங்க சொல்லுவாங்க. அப்ப கேட்கவே மாட்டாதுங்க பிள்ளைங்க. அதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரு புள்ள பிறந்து, ஆகா நம்ம சொந்த பந்தக்கார வீட்டுக்கு வரலையே, நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு வரலையே, இப்ப தானே தெரியுது அந்த வருத்தம்னு நினைக்கிற பாத்தீங்களா? அப்ப எந்த பிரயோஜனமும் இல்ல. இதை யாரை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறீங்க? சரி, யாரையோ வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் கூட எல்லாருக்கும் நல்ல விதமா வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருக்கு. எனக்கு வாழ்க்கை எப்படி அமையணும்னு நான் நினைக்கிறேன் தெரியுமா? என் கூட இருந்த பிள்ளைங்க பூரா கல்யாணம் ஆயிடுச்சு மணி என்ன, எனக்கு ஒரு மாப்பிள்ளை கூட அமைய மாட்டேங்குது.
பகுத்தறிச்சலான விஷயம்.
எனக்கு நினைக்கும் போது ரொம்ப வயித்தெரிச்சலா தான் இருக்கு. அதுலயும் இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுமா? அப்படி எவனாவது என்னை கட்டினா அவன் செத்துருவேன்.
ஐயோ, இப்படி சொன்னீங்கன்னா எவனாவது பின்னங்கால பிடரிக்க ஓடி போவாங்களம்மா.
உங்களுக்கு தெரியாதா? அப்படி கட்டினா செத்துருவாங்க. சாதகம் அப்படி சாதகம் அப்படி சொல்றேன் நானு.
இந்த இருமா,
பிறக்கும் பொழுதே எல்லாருக்கும் ஜாதகம்னு ஒண்ணு இருக்கும். அப்படி ஜாதகம் நமக்கு ஒரு ஒரு ஜாதகம் அமைஞ்சிருக்கு.
என்ன சொல்ற?
பிறக்கையிலே செவ்வாய் தோஷத்தோட பிறந்த பிள்ளை, வேற எவனாவது கட்டினா சாக மாட்டானா?
நல்ல விஷயம் தானே.
அப்பனா செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா முருகப்பெருமான்.
ஆமா,
அப்ப அந்த அதிபதியான முருகப்பெருமானுக்கிட்டே முருகா முருகா எனக்காக ஒரு மாப்பிள்ளை பார்த்து கொடுங்க முருகா, என் கூட சேர்ந்த பிள்ளைய பூரா மாப்பிள்ளையோட தெரியுது முருகான்னு முருகன் கிட்ட கேட்டா அவர் வந்து மாப்பிள்ளை பார்த்தா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குமே.
வாழ்க்கையில படிக்கிறது வேலை பார்க்கறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஏமா அப்ப பிள்ளைகள்லாம் படிக்க வைக்கிறாங்களே அது பெரிய விஷயம் இல்லைங்கிறியா அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம்.
படிக்க வச்சு ஒரு பிள்ளை கலெக்டர் வேலையை வாங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. பெரிய உத்தியோ உத்தியோகத்துல இருக்கு, அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குது. வர்ற மாப்பிள்ளை சரியா அமைஞ்சிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒருவேளை மாப்பிள்ளை சரியில்லாதவனா இருந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்ப வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளையும் பொண்ணும். அது மட்டும் சரி வர அமைஞ்சிருச்சுன்னா இது பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் ரெண்டும் சேர்ந்து முன்னேறி இருங்க. இல்ல எவ்வளவுதான் கோடீஸ்வரன் கோடீஸ்வரியா இருந்து திருமணம் பண்ணாலும் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. இருந்தாலும் அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே கூத்தாடும் பசுபாலாரே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ ஆராரோ. ஒருவன் இசையிலே விரித்த வலைதனிலே இரையாக நான் விழுந்தேனே, இரையாக நான் விழுந்தேனே. மனிதன் நிறங்களையும் மாறும் குணங்களையும் அறியாமல் நான் இருந்தேனே. நஞ்சை விட பெரிது ஆடவனின் மனது, அன்னை இதை அறிந்தால் அல்லல் பட்ட பிறகு ஏமாந்த தாயும் என்னை போலே நீயும் ஆசை வைக்காதே, பின்பு அவதிப்படாதே. அரும்பரும் பாசரம் கொடுத்து அழகு மலர் மாலை இது ஆராரோ ஆராரோ. புதிய தலைமுறையே வளரும் இளம்பிறையே தேயாமல் வாழ்ந்திரு நீயே, தேயாமல் வாழ்ந்திருந்தேயே. இளமை கடை விரிக்க எனையே விலை கொடுத்து அடி மீது வாங்கிய சேயே, உன்னை விட எனக்கு சொத்து சுகம் எதற்கு, இந்த உயிர் உடலில் உன்னை நம்பி இருக்கு. நாம் காண வேண்டும் நிலவேணி காலம் மார்பினிலாடும் சிறுமாதுள பூவே,
அரும்பரும்ப சரம் தொடுத்து
அழகு மலர் மாலையிது
ஆராரோ
தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனிகிது.
ஆராரோ.
மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே, கூத்தாடும் பசும்பாலாரே, கூத்தாடும் பசும்பாலாரே, கூத்தாடும் பசும்பாலாரே. சந்தோஷப்பா, நன்றிப்பா. பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆம்பளை பிள்ளைகளுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க கவனிச்சிருக்கீங்களாண்ணே? நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இப்ப நிறைய வீட்டுல நடக்கிற பிரச்சனை, ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை, ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு, ரெண்டு பிள்ளைங்க இருக்கு. இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நிறைய சண்டை வரும். குழந்தையா இருக்கையில வர்றது சரி, ஒரு புள்ள வயசுக்கு வந்ததுக்கு பிறகு அண்ணனோட போட்டி போடலாமா, சண்டை போடலாமா? அண்ணனை ஒரு மாதிரி வளர்க்குறீங்க, என்ன ஒரு மாதிரி வளர்க்குறீங்கன்னு பிரச்சனை. அப்ப அம்மா கேட்டாங்க, நான் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு பக்கத்துல உட்காந்துருந்தேன். ஆணும் பெண்ணும் சரிசமம் தானே இந்த காலத்துல. பெண்ணுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குல்ல, அப்ப என்ன மட்டும் ஏமா பொம்பளை பிள்ளை இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் படிக்கணும்னு எனக்கு இவ்வளவு கட்டுப்பாடு விதிக்கிறீங்க, ஆனா அண்ணனுக்கு இது இல்லையேன்னு கேட்டுச்சு. அந்த அம்மா சொன்னாங்க, அம்மா ராத்திரி ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அண்ணனை வண்டியில போயிட்டு திருப்பி வர சொல்றேன், அதே மாதிரி நீ போவியான்னு கேக்குறாங்க. ஏன் எனக்கு வண்டி ஓட்ட தெரியுமே, நானும் போவனே அப்படின்னு அந்த பிள்ளைய சொல்லி வச்சு. அவன் பன்னெண்டு மணிக்கு போனா நான் ரெண்டு மணிக்கு கூட போயிட்டு வரேன்னு அந்த பிள்ளையோட வாக்குவாதம். சரி, அது அப்படியே இருக்கட்டும். அந்த அம்மா திருப்பி கேட்டாங்க, ஆத்தா நீயும் இருக்க அண்ணன் இருக்க, அண்ணே சட்டை போடாம அந்த கோயிலை சுத்தி இப்படி வர்றேன்னு வச்சுக்க, பாக்குறவங்களுக்கு எதுவும் தோணாது. ஆம்பளை பிள்ளை அப்படியே போயிட்டு வர்றேன்னு நினைப்பாங்க. பொம்பளை பிள்ளை சட்டை போடாம அப்படி போக முடியுமா? அப்ப உனக்கு இருக்கிறது உடம்பு, உடம்புல இருக்கிறது சதையும் ரத்தம் தான். ஆனா பாக்குற கண்ணோட்டம் அப்படி இருக்காது. அப்பனா அவங்க பார்வையில இருந்து தப்பு இருக்கு, என் மேல எந்த தப்பும் இல்ல. எப்படி பிள்ளைங்க பேசுக்கு பாருங்க, அவங்க போடுற துணிமணியில எந்த தவறும் இல்லையா, ஆம்பளை பிள்ளைங்க பாக்குற பார்வையில தான் தவறு இருக்குன்னா, ஆம்பளை போகும்போது ஒரு ஆம்பளை தவறா பாக்கல, பொம்பளை போகும்போது தவறா பாக்குறேன்னா நீ தவறா பாக்குற அளவுக்கு நடந்துக்கிறதால நான் பாக்குறேன், இல்லாட்டி பார்க்க போறது இல்ல. ஒரு சாதாரண சட்டை போடுற விஷயத்திலேயே ஆண் உடம்புக்கும் பெண் உடம்புக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. அப்ப கேட்டாங்க, அம்மா அண்ணன் போயிட்டு வரேன் நீயும் போயிட்டு வரேன்னு சொல்ற, தாராளமா போயிட்டு வாத்தா அப்படின்னு சொன்னாங்க. அண்ணன் போயிட்டு அப்படியே திரும்பி வந்துருவான். இப்ப எங்க மணியன் இருக்காரு, இப்படியே மதுரை போயிட்டு வண்டியில திரும்பி வந்துருவாரு. தங்கச்சி போயிட்டு வர்றேன்னு சொல்றீல, இப்ப போற மாதிரியே திரும்பி வர்றேங்கிறது உத்தரவாதம் கொடுறேன்னு கேக்குறாரு. எந்த உத்தரவாதத்தை கொடுக்கறது? கொடுக்க முடியாதுல்ல. இருந்தாலும் கூட இந்த இடம் அமைப்பு, எங்க ஊரை சுத்தி ஒரே மலையா இருக்கும். ஆமா, குறிஞ்சி நிலம்னா அப்படிதான் இருக்கும்ல. அந்த இடத்துக்கு போனா எப்படி இருக்கணும் சந்தோஷமா.
துளியோ துளி முத்து துளி தங்க கிளி, பனியோ பனி வெள்ளி பனி, கனியோ கனி வண்ணக்கனி, எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. ஏன் இந்த விஷயத்தெல்லாம் சொல்றேன்னா, ஆம்பளை பிள்ளைகளை விட பொம்பளை பிள்ளைகளுக்கு பொறுப்பு அதிகம். ஆம்பளை பிள்ளை ஒரு குடும்பத்துல சரியில்லைன்னா பிரச்சனையே இல்லை. இப்ப ஒரு குடும்பத்துல பத்து ஆம்பளை இருக்க, உத்தம யோக்கியன் நல்லவனா இருக்க. ஒரு குடும்பத்துல ஆம்பளை அத்தனை பேர் சரியா இருக்கு, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை சரியில்லைன்னா அந்த குடும்பத்துக்கு பேர் என்ன? சரியில்லை. அதனால பெண் பிள்ளைங்க எல்லாருமே சரியா இருந்தா குடும்பம் எல்லாம் சரியா இருக்கும். எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. நீர்மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே, நாணல்கள் கூத்தாடும் தேன் பாட்டிலே. துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி, எல்லாம் ஒரு பெண்ணானது பெண்ணாகியே பண்பாடுது. நீர்மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே, நாணல்கள் கூத்தாடும் தேன் பாட்டிலே. துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி. சலசலத்து சென்றிடும் நதியழகு, மெலிந்து வரும் சிற்றிடை நடையழகு.
சலசலத்தை என்றும் மதியழகு, சிலு சிலுத்து என்றும் இடையழகு.
கலகலத்து பொங்கிடும் மலையழகு, குலுங்கி வரும் கைவள இசையழகு. கொட்டிடும் அழகுகளால் கொஞ்சிடும் பறவைகளும் நித்தமும் அரும்பு விட்டு நின்றிடும் பூமரமும் என்னிட பல கதைகள் சொல்லிடும் உயிர் தோழி, சொன்னதும் இளமனதில் வந்திடும் சுகம் கோடி. பூக்கூட்டம் பாராட்டும் பூங்காற்று நான். துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி. இயற்கை என்னை கொஞ்சிடும் இளைய மகள், எனது மனம் வெண்ணிற வசந்த முல்லை.
இயற்கை என்னை கொஞ்சம் இளைய மகள், எனக்கெனவே கொஞ்சம் இளைய மகள்.
இரவு பகல் சிந்துகள் இசைத்தபடி உழவுகின்றேன், சஞ்சலம் எதுவும் இல்லை. என் திசை முழுவதிலும் என் குரல் பவனி வரும். இன்னிசை இனிமையிலே மயங்கிடும் மனிதர்களும் மங்கையின் வழி தடுக்க இங்கொரு தடை ஏது இல்லனைகளை தடுத்து சொல்பவர் கிடையாது. காவலைகள் இல்லாத காட்டாறு நான்.
துளியோ துளி முத்து துளி.
கிளியோ கிளி தங்க கிளி எல்லாம் ஒரு பெண்ணானது, பெண்ணாகியே பண்பாடுது. நீர்மேகம் ஊர் சுற்றும் சிற்றூரிலே நாணல்கள் கூத்தாடும் தென்பாட்டிலே. துளியோ துளி முத்து துளி, கிளியோ கிளி தங்க கிளி.